உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இன்னும் வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா ஓடுதளம் பத்தி?
ஓடுதலான்றதை நம்ம தான் அறிமுகப்படுத்துகிறோம். ஒவ்வொரு ராசி மண்டலமும் என்ன பண்ணுதுனாக்க, அந்த எந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிட்டாங்களோ தன்னை, அந்த பதிவின் விளக்கம் படி தான் அவங்க அந்த ஓடுதளத்தை புரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே புரியலன்னுவாங்க. ஏன்னு கேட்டால் புதுசாக இருக்கிறதுனால. இது ஒன்றும் கிடையாது. வானமண்டலத்தில் உட்காந்து தவம் பண்ணால் அந்த 24 மணி நேரத்தில் அவங்க எவ்வளோ தவத்தில் உட்காந்துருக்காங்க, அந்த அளவு ரேஸ் வந்து உள்ளுக்குள்ளே வரதை பதிவு பண்ணுறத ஜனங்க எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வட்டமாக அமைச்சிருக்கேன், அந்த ஓவல் ஷேப்பில் அமைச்சிருக்கேன்.
ம். சார், இப்போ நீங்க ஓடுதளத்துல உங்களோட அனுபவத்துல யாருக்காச்சும் வரைஞ்சு கொடுத்து ரொம்ப அருமையா இருக்கு உங்களுக்கு அப்படின்னா யாருக்காச்சும் சொல்ல முடியுமா?
இது வரையும் பரிகாரம், கோவில் குளம் இப்படியெல்லாம் பேசி உள்ளவங்கள்ட்ட தான் நான் பேசி பழகியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு மென்மையாக, எளிமையாக, தெளிவாக.
ஒரு திருமண தடையோ, ஒரு குழந்தை இன்மை இல்லாம இருக்காங்க, இந்த மாதிரியான உள்ளவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஓடுதளம் மூலமா பரிகாரங்கள் சொல்ல முடியுமா பார்த்துட்டு?
சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகலை. இந்த தம்பியின் மூலம், தம்பி மனைவியின் மூலம்தான் அவ பெரியவருக்கு வரன் வரும்ன்றதை அங்கே இயற்கை இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து ஆதன் ஆன்மீகத்துல ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க பாரம்பரிய ஜோதிடர் சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்மா. ஆதன் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் எந்த நாளும் பொன்னாளாக விலகட்டும். நன்றிம்மா.
கண்டிப்பா ஐயா. அதாவது வந்து உங்களோட பதிவுல நான் இப்போ பேட்டியில உட்காரும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு எனர்ஜி இந்த இடத்துல வந்து உருவாகுது. அது என்னன்னே தெரியல. போன பதிவுல வந்து ஓடுதளம் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, நல்ல ஒரு விளக்கம் நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா ஓடுதளம் பத்தி?
நம்ம ஓடுதலான்றதை நம்ம தான் அறிமுகப்படுத்துகிறோம்.
கண்டிப்பா.
அந்த அறிமுகப்படுத்தும்போது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரோட்டில் போய் பஸ் ஏற போகிறோம். பஸ் ஏற போகும்போது அது வந்து ரிசர்வேஷன் பண்ணி தான் போகிற வண்டின்னு ஆகும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், டிக்கெட்லாம் புக் பண்ணிவிட்டு நிற்கிறோம். அதே கம்பெனி வண்டியாக இருக்கும், ஆனால் அது வேறு ரூட்டில் போகிறதா இருக்கும். அதை நினச்சி ஓடுறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒரே நேரத்தில் 2-3 வண்டி அரை மணி நேரம் கால் மணி நேரம் வித்தியாசத்தில் வரும்பொழுது அந்தந்த இடத்துக்கு எந்த நேரத்துக்கு அவங்க புக் பண்ணியிருந்தாங்களோ அந்த வண்டியில் போய் சேர்ந்தால்தான் அவங்களுடைய பயணச்சீட்டு அங்கே பயன்படும். அதுபோல் தான் இந்த ஓடுதளத்தில் ஒவ்வொரு ராசி மண்டலமும் என்ன பண்ணுதுனாக்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு சொல்கிறாங்கல்ல, அது விடிய காலையில் 4:30 to 6 மணிக்கு அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்ததுன்றது அந்த சுக்கிரன் உதயத்திற்கு முன்னதாக அந்த வானமண்டலத்தில் இருக்கிற அந்த கிரகங்களை நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா சார். ம்.
அதாவது 24 மணி நேரத்தில் அந்த கிரக மண்டலம் மாறிட்டே இருக்கும். அந்த 24 மணி நேரம் சுழற்சியில் அது இரவு நேரத்தில் நீங்கள் மாதா மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்குது இன்னொரு இடத்துக்கு மாறி வர்றதை நம்ம பார்க்கலாம்.
ம்.
அதுபோல தான் ஒரு மனிதன் பிறக்கும்போது எந்த பதிவில் அவங்க பதிவேனாங்க, அதை விதி விதின்றாங்க.
ம். ஆமா.
அந்த எந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிட்டாங்களோ தன்னை, அந்த பதிவின் விளக்கம் படி தான் அவங்க அந்த ஓடுதளத்தை புரிஞ்சிக்க முடியும். இது நிறைய வெளிநாட்டுக்காரவங்களும் சரி, நம்ம இப்போ இவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ஓடுதளத்துக்காக தாங்க ஐயா உங்களை நான் வெயிட் பண்ணி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன், எனக்கு அதை பற்றி விளக்கங்கள் தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே புரியலன்னுவாங்க, ஏன்னு கேட்டால் புதுசாக இருக்கிறதுனால. இது ஒன்றும் கிடையாது. 24 மணி நேரத்தை 12 ராசிக்கு 2 2 மணி நேரமாக வகுத்ததை இவங்க வகுத்து வகுத்து பிரித்து பிரித்து சொல்லி இதுவரையும் பழக்கப்பட்டதை நான் என்ன செஞ்சிட்டேன்னா, நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான். வானமண்டலத்தில் உட்காந்து தவம் பண்ணால் அந்த 24 மணி நேரத்தில் அவங்க எவ்வளோ தவத்தில் உட்காந்துருக்காங்க, அந்த அளவு ரேஸ் வந்து உள்ளுக்குள்ளே வரதை பதிவு பண்ணுறதை எப்படி அவங்க பண்ணினாங்க, அந்த சித்தத்தை யோக நிலைக்கு எடுத்துகிட்டு போய் அந்த நிலையிலேருந்து எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி ஜனங்க எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வட்டமாக அமைச்சிருக்கேன், அந்த ஓவல் ஷேப்பில் அமைச்சிருக்கேன்.
ம்.
அதுலேயும் சிலருடைய ஜாதகத்தை கணிச்சு அந்த ஒருத்தருக்கு அனுபவபூர்வமாக இப்போது 9 முறை போட்டேன்.
ம். ம். ம்.
10வது முறை போடும்போது நான் அவங்கள கூப்பிட்டேன், அம்மா இது வரையும் 9 முறை போட்டேன், ஆனால் அவனுக்கு பண்ணும்போது அவங்க குலதெய்வத்தை, அவங்க ஃபோட்டோ, அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாத்துலேயும் ஒரே இதில் நான் செட் பண்ணுவேன். அப்போ மேனுவலாக பண்ணுவேன். அப்போ மேனுவலாக என்னோடய மைண்டுக்காக எடுத்துக்கிட்டு போய் அதை செய்யும்போது தப்பு தப்பாக வருது. என்ன தப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அங்கே நடக்குது, உங்கள் வீட்டில் என்னம்மா நடக்குதுன்னு.
ம்.
ஐயா ஒன்றும் இல்லையா, நான் தம்பியோட சித்தப்பா இறந்துட்டார். அந்த நம்ம சில இதெல்லாம் தோஷம்னு சொல்கிறாங்க, சில பேர் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அவங்க சித்தப்பா இறந்ததுக்காக அந்த பையனோட ஜாதகத்தை நான் அமைக்கும்போது எனக்கு அது காட்டுது. அப்போ அந்த அனுபவம் என்பது என்னென்னா, அனுபவ ரீதியாக உட்கார்ந்து எழுதும் போதும் அது அந்த ஒரு இறை வழிபாடோ இயற்கையின் நிலையிலிருந்து அதை எழுதும்போது நமக்கு அது உணர்த்தும். அப்போ நம்ம நேராக பார்க்கும்போது இந்த ஓடுதளத்தில் இந்த பாயிண்டில் போயிட்டுருக்குது, இந்த பாயிண்டில் போகும்பொழுது இந்த ஆங்கிளில் இந்த பிரச்சனை வருதுன்னா இப்போ கோச்சாரப்படி அந்த கிரகங்களும் வரும், அவங்க குடும்ப சூழ்நிலையும் அந்த கிரகம் வரும், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுடைய எந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே அது எடுத்துக்காட்டுறது அவங்களுக்கு விளக்கம் சொன்னோன்னா அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பரவாயில்ல, எப்போ உங்களுக்கு அமையுதோ அப்போ எனக்கு போட்டுத்தாங்க ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க. இது போல் செய்யும் பொழுது கூட நமக்கு காட்டிடும். அதான் குருவோடைய அனுபவ ரீதியாக விளக்கம் சொல்கிறது. அப்புறம் அந்த தோஷம் போகட்டுமா, 16 நாள் போகட்டும், நான் பண்ணிடுறேன், பண்ணித்தரேன்.
இந்த மாதிரி கிரக சூழ்நிலையில தோஷமா இருந்தாலும் நம்மளால பண்ண முடியாதுங்களா?
பண்ண என்னோடய கம்ப்யூட்டரை வீணாக போச்சு.
ஓடுதளம். ம்.
என்னோடய கம்ப்யூட்டரில் அதாவது அவருடைய எழுத்துக்கள் இருக்குல்ல, எழுத்து வராது.
ஒன்று ஃபோட்டோ வரும், இல்லாட்டினா எழுத்து வரும், ஃபோட்டோ வராது. இப்படியெல்லாம் நான் அனுபவ ரீதியாக கம்ப்யூட்டரில் நான் பார்த்துருக்கேன். அது அதே மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கும்போது பேனாவோட எங்கே நின்று போயிடும், இல்லாட்டினா நான் போயிட்டு இருப்பேன், அதுக்காட்டிலே கால் வந்துடும். எதன் மூலமாக அவங்களுக்கு தடை வந்து அது நிறுத்தும். அந்த தடை வரும்பொழுதே நாங்கள் பார்த்துருவோம். இதுதான் ராகுகாலம், யமகண்டம், குளிகன்லாம் டைம் வச்சுருக்காங்கல்ல, அதை முன்னோர்கள் அதை புரிஞ்சு தான் ராகு காலத்தில் தொடங்காத, யமகண்டத்தில் யார்ட்டையும் காசு கொடுத்து மாட்டாத, மற்றவங்கள்ட்ட வார்த்தையும் கொடுக்காத, காசு மட்டும் இல்லை வார்த்தைகளும் கொடுக்காத, அதில் வந்து தேவையற்ற வார்த்தைகள் வந்து சிக்க வச்சிரும்.
ஆமா.
இப்படியெல்லாம் விளக்கங்கள் இருக்கிறதுனால நம்ம இதை புரிய வைக்கிறதுக்கு இந்த ஓடுதளத்தின் மூலமாக மிக எளிமையாக அவங்க புரிஞ்சுக்கிட்ட பிறகு பரவாயில்லையா, அருமையா அருமையா, நான் வந்து எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது.
ஒரு தடவை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்தடுத்த முறை வந்து அவங்களால கரெக்டா பார்க்க முடியும் எல்லாத்தையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் ஏன்னு கேட்டால் உள்வட்டத்தில் என்ன பண்ணிடும்னா விப்ஜிஆர்னு சொல்லக்கூடிய 7 நிறங்கள் இருக்குல்ல, அந்த 7 நிறங்களையும் என்ன பண்ணுறோன்னாக்கா பிறந்த அன்னைக்கு போட்டுக்க நாங்கள் அந்த டிசைன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு பூ மாதிரி ஒரு மலர் மாதிரி இருக்கும்.
7 நிறங்கள்.
சில பேருக்கு எல்லா இதழ்களும் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு 6 மாதம் தான் இருக்கும், மீதியெல்லாம் காலியாக இருக்கும்.
ம்.
அப்போது இந்த பூ வந்து இருக்கிறதுல எந்த நிறம் உகந்த நிறம் சொல்கிறாங்களே, எனக்கு இந்த கலர் பிடிக்கல, இது நல்லா இல்லை, இந்த எடுபடாது, எல்லாமே டிம்மாக இருக்குது, இது லைட்டாக இருக்குது, டார்க்கு டிம்மாக இருக்குது, அது போட்டால் நல்லாயிருக்கும், இப்படியெல்லாம் டிசைன் பண்ணுறோம்ல, அந்த டிசைனே அது உள்ளே இருக்குது. அந்த பேசிக் கலர் எடுத்து இன்றைக்கி திசாபுத்தி அந்தர சூட்சமன்றது தான் எடுக்கிறோம். ஆனால் அதே திசாபுத்தி அந்தரங்கள் மனதில் நினைப்பது, அதை செய்வது, செய்ததனால் லாபமாக நஷ்டமானு கேட்குறது. அந்த லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தால் அதனால் உன் மனதில் என்ன நிறைவு ஏற்பட்டதுன்னு சொல்லணும்ல, அதை தான் அந்த இடத்துல சுட்டி காட்டுறோம். அதை சுட்டி காட்டும்போது அவங்களுக்கு வந்து பூரண திருப்தி வந்து ஃபஸ்ட்டு புரியலன்னு ஒரு வேகமாக பேசுவாங்க. அப்புறமேலே சாரிங்கய்யா, மன்னிச்சிங்கய்யா, நான் தவறாக பேசிட்டேன், ஒன்றும் நினச்சிக்காதீங்கய்யா, எனக்கு புரியலண்ணா. இல்லைம்மா, இது இயற்கையாக உள்ள, நீ கேட்டுட்ட, நீ வெக்கப்பட்டுட்டு கேட்காத இருந்தால் தப்பு தானே, இதுதாம்மா கரெக்டுன்னு சொல்லி அவங்களையும் திருப்திப்படுத்திட்டு நம்மளும் அந்த போகிற பயணத்தை நல்லா சிறப்பாக கொண்டு போக முடியுது.
ஓகே. கண்டிப்பா. சார், இப்போ நீங்க ஓடுதளத்துல உங்களோட அனுபவத்துல யாருக்காச்சும் வரைஞ்சு கொடுத்து ரொம்ப அருமையா இருக்கு உங்களுக்கு அப்படின்னா யாருக்காச்சும் சொல்ல முடியுமா?
இப்போது இது வரையும் பரிகாரம், கோவில் குளம் இப்படியெல்லாம் பேசி உள்ளவங்கள்ட்ட தான் நான் பேசி பழகியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு மென்மையாக, எளிமையாக, தெளிவாக நாங்களும் அதை புரிஞ்சிக்கணுன்ற ஒரு நிலையில் எங்களுக்கு நீங்கள் சொன்னதை நினச்சி ரொம்ப அருமையாக இருக்குது. ஒருவர் 10 நிமிஷம் அவர் பேசி அனுப்பியிருந்தார்.
ம்.
பேசி அனுப்பியதுன்னா, உன்னிட்ட நான் வந்து பார்த்ததுனால என் மனசும் கெட்டு போச்சு, என் மனசில் நிம்மதி இல்லையா, எனக்கு திருப்தியே இல்லையா அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி 3 முறை பேசியிருந்தார்.
ம்.
அப்படிப்பட்டவர்கிட்ட நான் என்ன பண்ணேன்னாக்கா, சரி ஆன்ட்டு கூப்பிட்டு கேட்குறேன். கேட்கும்போது ஏன்னு கேட்டால், யார் அப்படியெல்லாம் பேசுவாங்கன்னா, குருவோட ராகு சேர்ந்திருந்தால், உபதேசக்காரகன் குருவாச்சா, அவனோட ராகு சேரும்போது இவனுடைய எண்ணங்கள் திட்டங்கள் பெருசாக இருக்கிறதுனால அவன் எதிர்பார்க்கறத வந்து நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. நான் அதற்கு என்ன சொன்னேன், சிம்பிளாக சொல்லிட்டேன், முருகப்பெருமானை வழிபடுப்பா ஆன்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னு கேட்டால், ஏற்கனவே அவன் சித்தன், போன ஜென்மத்தில் அவன் சித்தனாக இருந்தான், இந்த ஜென்மத்திலையும் சித்தன், நம்மளை சோதிக்க வந்திருக்கான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல புரிஞ்சுக்கிட்ட போது இவங்களுக்கு விளக்க சொல்லி தீர்வு காண முடியாது. குரு கூட கேது இருந்தாலோ குரு கூட ராகு இருந்தாலோ அந்த மாதிரி வரும். விரிவான வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே போனால் குருவோட ராகு இருக்குன்னு அர்த்தம். நான் நினச்சது நீ சொல்லன்னு சொன்னாக்க குருவோட கேது இருக்குன்னு அர்த்தம். அந்த பையனுக்கு குருவோட கேது இருந்ததை கேட்டோன்னே சொன்ன பிறகு, அதுக்கு பிறகு நான் சொன்னேன், நீ எதிர்பார்க்கறது இல்லற வாழ்க்கையே கிடையாது, இல்லற வாழ்க்கையால் முடியாது. உன் ஜாதகப்படி சஷ்டமத்தில் சனி செவ்வா அமர்ந்த ஜாதகனுக்கு வந்த வந்த தாரமெல்லாம் ஆண்டே போகும் என்ற ஒரு சுருதி இருக்குது.
ஓ! ம்.
அஷ்டமத்தில் சனி செவ்வா அமர்ந்த ஜாதகிக்கு வாலிபத்தில் கல்யாணம் கிடையாது, தலையெல்லாம் நரைச்சி அப்போ தான் கல்யாணம் ஆகணும். இப்போ தான் 10 வயசு பிள்ளைக்கெல்லாம் தலை நரைச்சி போயிடுதே.
ம்.
அப்போ அந்த பாடலை இந்த இடத்துல இணைக்கும் போது பார்த்தா அனுபவம் நல்லா கிடைச்ச பிறகு தான் திருமணம் ஆகும்னு அர்த்தம்.
ம்.
தலை நரைக்கிறது பேசல, அதாவது சிந்தை, அது வந்து நல்ல அனுபவம் வந்தால் தான் பெண்ணுக்கு கிடைக்கணும். திருமணம் 7ல் வந்து சனி செவ்வாய் அமர்ந்திருந்தால் அந்த பையனுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, ஒன்று கல்யாணம் பண்ணனா ஒன்று டெலிவரியில் அவங்க காலமாவாங்க, இல்லாட்டினா விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லாட்டினா அதனால் இல்லறத்தை வந்து செம்மையாக நடத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை. சரி, இவங்களுக்கும் வாழ்க்கையை இயற்கை எப்படி அமைச்சு கொடுத்துருக்குன்னா, ரெண்டு பேருக்கும் அதே மாதிரி இருந்தால் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சண்டை ஒன்றை நான் வைக்கிறது இல்லைன்னுவாங்க, நான் ஒன்றை வைக்கிறது இல்லைன்னுவாங்க, இப்படி சொல்லிட்டு 100 வயசு ஓட்டிடுவாங்க.
ம்.
எதிர் நல்ல சமமாக சண்டை போடுறவங்களா இருந்தால், நீ ஒன்றால் முடிஞ்சது நீ பாரியா, நான் நீ என்ன தான் பண்ணுற நான் பார்க்குறேன், இப்படியே வருவாங்க. அவங்க மறுபடியும் அங்கே நம்மள்ட்ட அப்போ வரும்போது, ஏங்க எல்லாம் ஊர்லெல்லாம் இருக்கிற மனுஷனோட என் மனுஷன் ஏன் எப்படி இருக்காருன்னா, அங்கே பார்த்தா இந்த அம்மாவும் அப்படி தான் இருக்கும். ஏம்மா சும்மா போகிறவனை விட்டுற வேண்டியது, ஓடுற பாம்பை வாழை பிடிச்சிருந்தா என்ன செய்யும்? அதே மாதிரி ஆமாம்மா போறியே. அது மாதிரி பெண்கள் வார்த்தையை வந்து ரொம்ப நாசுக்காகவும் மென்மையாகவும் பேசும்போது அவன் அவன் எப்படிப்பட்ட தன்மையில் இருந்தாலும் அவன் மாறணும், மாற வைக்கணும். அதுதான் மகாலட்சுமி சரஸ்வதி எல்லா தேவதைகளையும் வச்சு அந்த தேவியர்னு பெண்களுக்கு ஒரு பட்டத்தை ஏன் கொடுக்குறாங்கன்னா, தேவியர் நீ எந்த பெண்களும் ஒரு ஆண் மகன் நல்லா இருக்கிறதுக்கு மட்டும்தான் வழி சொல்வாளே தவிர, அந்த தங்கிட்ட தனக்கு அமைஞ்சவனை வீணாக போகணுன்ற எண்ணத்தில் சொல்லவே மாட்டான்.
கண்டிப்பா.
ஒரு பெண்ணோட இயற்கை குணம், தனக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட அதை சாப்பிட அப்போ தான் உட்காருவாங்க. அந்த நேரத்தில் வந்து என்ன இருக்குன்ட்டு உள்ளே வரும்போதே என்ன இருக்குன்னு தான் வருவான். வரும்போது என்னென்ன, சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, சாப்பிட்றியா? சரி வை வை வை. அப்போ அந்த பதட்டத்தில் இவ பசி போயிடும். அப்படி எடுத்து கொடுத்து வளர்ந்தது தான் பெண்களுடைய புனிதத்துவம். அப்படிப்பட்ட நிலைமையில தான் இவர் திருமணம் ஆகியும் நீ இல்லறம் கிடையாது, துறவரம் தான். அந்த துறவரத்தை நான் அதை எடுத்தோன்னு சொல்லிட்டேன்னா அவர் அப்போ மனவேதனைப்படுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நாசுக்காக எடுத்துகிட்டு போனேன். அப்புறமேல இந்த பாடலை சொல்லி அவருக்கு விளக்கம் சொன்னோன்னே திருப்தி ஆகி பல தடவை எனக்கு நன்றி சொல்லி வாழ்க்கை சொல்லி எனக்கு மீண்டும் மீண்டும் எனக்கு சொன்ன ரொம்ப நன்றிங்கய்யா, மன்னிச்சிங்கய்யா, நான் தெரியாதனமாக நான் பேசிட்டேன். நான் ஒன்றும் இல்லைப்பா, நீ மீண்டும் தவத்தில் இரு, உன் ஆன்மா உன்னை வளர்த்து கொண்டு போய் உனக்கு வழிகாட்டும் ஆன்னு சொன்னேன். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிதும்மா.
கண்டிப்பா சார். இப்போ ஓடுதளத்தை வந்து நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அந்த 7 நிறமும் வந்துட்டு ஒரு சில பேருக்கு 6 தான் இருக்கும், ஒரு சில பேருக்கு 5 இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ 7மே நல்லா இருந்தா உங்களோடது நல்லா இருக்கா?
அதாவது எப்படின்னு கேட்டால், ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் வந்து ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்கும். இது அப்போ தான் 2 4 7 8 12, சிலது நம்ம சொல்கிறோம்ல 5 7 9ஆம் பார்வை, 4 8 4 7 8ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை.
ஆ.
இந்த பூ மாதிரி இருக்க அந்த மனசில் வந்து அந்த பதிவு எப்படி வருதுன்னா, ஒரு கிரகம் தன் நிலையிலிருந்து ஒளிக்கதிர்கள் தான் சிதறுது. அந்த ஒளிக்கதிர்கள் எப்படி சிதறுது, எந்த ஃபோக்கஸில் சிதறுன்னு தான் நம்ம நுட்பத்தை கொண்டு அதை ஆராய்ஞ்சி அதை நம்ம எடுத்து சொல்கிறோம் மக்கள் விஷுவலாக பார்க்கலான்னு.
ம் ம் ம்
இப்போ 1000 படித்தாலும் கேள்வி ஞானமும் வேணும், அதே நேரத்தில் விஷுவலையும் பார்த்து கேள்வி ஞானத்துக்குள்ளே போனால் நல்லா இருக்கும்ல. அதனால தான் அதை தேடி எடுக்கிறோம். இதுலேயும் சில சமயங்களில் வந்து ஒரு 5 இடத்துல இருக்குன்னா, அப்போ இல்லறத்தில் மனைவின்னு பாதி வராங்கள்ல, அர்த்தநாரீஸ்வரராக மாறுறாங்களே, அவங்க ஜாதகத்துலேயும் பார்ப்போம். அப்போ இந்த பொருத்தம் பார்க்குறாங்களே, பொருத்தம் பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது அது. பொருத்தம் பார்க்கும்போது பார்த்தா இங்கே பொருத்தமே இல்லை. ஆனால் அந்த பையன் வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு இங்கே வந்துட்டார், இந்த பொண்ணு வந்து நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்குது. ஆனால் 2 பேருமே வெளிநாட்டில் பிறந்தவங்க தான், இந்த நாட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த பொருத்தத்தை நான் பார்க்கும்போது அதில் என்ன தெரிஞ்சுதுன்னா, நீங்கள் கேட்டது போல் அந்த 7 நிறமே எதிர் எதிரில் இல்லை, ஒரே இடத்துல தான் இருக்குது. ஆனால் அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம் ஆகும், இல்லறத்தில் இருப்பாங்க, அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அந்த நாட்டுக்கு போயிடுவாங்க, இவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த நாட்டில் வருவாங்க. இடையில அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தான் இருக்கும். இந்த குழந்தைய வளர்க்குறதுக்காக இவங்க அவஸ்தைப்படுவாங்க. அப்போது சில நேரங்களில் பரிகாரம் தனக்குத்தானே அமைஞ்சு போகுது. அவங்களுக்கு போய் நான் எப்படி பரிகாரம் சொல்ல முடியும்?
ம்.
சில பேருக்கு அவங்க செஞ்ச தர்மத்தின் வழியிலேயே, அவங்க முன்னோர்கள் செஞ்ச தர்மத்தின் வழியில் நான் பெரும்பாலும் எடுத்தோன்னே பரிகாரத்துக்கு போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா, அதுக்குள்ளே அலசும் போது பார்த்திங்கன்னா முன்னோர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது பண்ணியிருக்காங்களா அண்ணா, அதை பார்த்து அப்பா இது இருந்தாவே போதும் இவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அங்கே யாராவது செஞ்சான் அதை பேஸ் பண்ணி அதுக்குள்ளே டெக்னிக்கை சொல்லி கொடுத்துருவேன். அதுதான்மா இதில் உள்ள விஷயமே.
Okay sir. Sir இப்போ வந்து ஓடுதளம் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் இப்போ ஒரு திருமண தடையோ, ஒரு குழந்தை இன்மை இல்லாமல் இருக்காங்க, இந்த மாதிரியான உள்ளவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த ஓடுதளம் மூலமாக பரிகாரங்கள் சொல்ல முடியுமா பார்த்துட்டு?
இதே தான் இப்போ லேட்டஸ்ட்டாக எனக்கு வந்த செய்தியில், சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகலை,
சில இடங்கள்ல அப்படிதான் நடக்கும் சார்.
அப்படி வந்துடுது. அப்போ நான் பெரிய பையனுக்கு வந்து எனக்கு வந்து திருமணம் ஏன் நடக்கலை? நீங்கள் ஓடுதளத்தை போட்டு தந்தீங்க, அதை காட்டினேன், நல்ல அருமையாக இருக்குங்க, ஃப்ளவர் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கா. அவன் நல்ல வெளிநாட்டில் போய் படித்து நல்ல பதவி உயர்வில் இருக்கான், நல்லா இருக்கான். சின்ன பையன்தான் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறான், அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை குட்டியாச்சு. ஆனால் அவன் சம்பாதிக்கலை, இவன் தான் சம்பாதிக்கிறான். அப்போது நீங்கள் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை எனக்கு சொல்லுங்கன்னு நாங்கள் சொன்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், அம்மா அவனுடைய திருமணம் ஆகியிருந்தால் 35 வயசு கடந்து வந்துருச்சு, திருமணம் ஆகியிருந்தால் அவனுக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்காங்கன்றது நான் பார்த்து சொல்லிட முடியும். இவன் வெளிநாட்டிலே இருந்தால் அங்கே வேலை செய்கிற இடத்துலேயே திருமணம் ஆகிருக்கும். நீங்கள் நல்ல பிள்ளையாக மாத்திரம் பெக்கலிங்க, ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்ததுனால தான் அது எதுலேயும் தலையிடாத தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்குது. ஆனால் அந்த காலதாமதம் எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ அந்த தம்பிக்கு கல்யாணம் ஆயிருக்குல்ல, தம்பிக்கு ஒரு மனைவி வந்திருக்காங்கல்ல, அந்த தம்பியின் மூலம், தம்பி மனைவியின் மூலம்தான் அவன் பெரியவருக்கு வரன் வரும்ன்றது அங்கே இயற்கை இருக்குது.
ஓ!
அப்போ வந்து தாய் தந்தரை அதில் ஈடுபட முடியாது. சில பேருக்கு பாருங்கள், தாய் தந்தர் இருந்தால் கூட சித்தப்பா அண்ணன் இது மாதிரி உள்ளவங்களை வச்சு பாத பூஜைலாம் பண்ணிக்கிறாங்கல்ல.
ம்.
காரணம் என்னென்னா, சில இதில் இன்னும் கூட நிறைய கலக்கலாம் சொல்லலாம். 7ஆம் அதிபதி பாதகாதிபதி, 9ஆம் அதிபதி பாதகாதிபதினா அப்போ தகப்பன் பாதகாதிபதியாக இருக்கும்போது தகப்பன் வந்து நிற்க முடியாது, தகப்பன் இருக்கலாம் தாயை நிற்க முடியாது. அது மாதிரி சூழ்நிலை வருதுல்ல. அதே மாதிரி 10ஆம் அதிபதி கர்மஸ்தானத்துக்குடையது, அந்த பொண்ணுக்கு நீ வந்து தாலி எடுத்து கொடுக்க முடியாதும்மா, ஆகையினால நல்ல சுமங்கலியாக பார்த்து அவங்கள்ட்ட வச்சு இதை கொடுங்க. அதனால தான் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட என்னை கேட்குறவங்களுக்கு நான் விளக்கம் சொல்லுவேன், அம்மா திருமணத்தில் வந்து இந்த மாதிரி நிகழ்வு வருதுன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது, நீங்கள் இது மாதிரி செஞ்சால் அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கும், நல்ல குழந்தை குட்டிகளோட நல்ல தீர்க்க சுமங்கலி 60 வயசை கடந்தவங்க 1000 பேரை கண்டவங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் மதிப்பு மரியாதை கொடுத்து அந்த பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி தாலியை கொண்டு போய் கழுத்துக்கிட்ட வைங்க.
ம்.
வச்ச பிறகு அந்த 3 முடிச்சு போடுறது இருக்குல்ல, அதில் மாப்பிள்ளை போடக்கூடாது, அவங்க பெரியவங்க முடி போடுவாங்க. அப்படி போட்டால் அதில் அது ஆகும் என்ற ஒரு நிகழ்வையும் நம்ம அனுபவத்தில் இப்போ பார்த்து நிறைய பேருக்கு கேட்குறதுக்கு சொல்கிறோம்மா.
Okay sir. Sir அதே போல இப்போ ஒரு சில குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா, லேட் மேரேஜா தான் இருக்கும். 2 பிள்ளைங்கள அந்த பையனா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும் வந்து லேட் மேரேஜா தான் திருமணம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் அப்படிங்கும்போது தள்ளி போயிட்டே இருக்கும். அதாவது குழந்தையே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கும் இந்த குடும்பத்துல.
ஆமாம் ஆமாம்மா.
அந்த மாதிரி எதனால அது நடக்குது?
அதாவது இதில் வந்து பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே சுபஸ்திரிகா சுபபத்திரிகான்னு சன்ஸ்கிருட்டில் போட்டிருப்பா.
ம்.
முன் ஜென்மத்தில் நீ என்ன விதைத்தாயோ அதுதான். இது வந்து இந்த முன்ஜென்மம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள் நம்ம மக்களுக்காக நான் சொல்கிறேன் இந்த ஓடுதளத்தின் மூலமாக.
ம்.
இந்த ஆங்கிளில் ஒரு ரே வருதுன்னா அது ஃப்ளாஷ் பண்ணி வெளியில் போகும்போது ஒரு பக்கம் குவியுதா இல்லை விரிஞ்சு போகுதா அந்த ரேஸ். அந்த விரிஞ்சு போகுதுன்னா குலதெய்வத்துக்கிட்ட போகிறோம். நம்ம 5ஆம் இடத்தை பார்க்குறோம்.
ம்.
5ஆம் இடம்ன்றது நம்மளோட குழந்தை, 9ஆம் இடம் வந்து நம்மளுடைய அப்பா.
ம்.
நம்ம அப்பாவுக்கு குழந்தை தானே 1ஆம் இடம்.
ம்.
நம்ம 1ஆம் இடம், அப்பாவுக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம் நம்ம. அப்போது இந்த 1 5 9ன்னு அந்த திரிகோணத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த ரேஸ் போய் அந்த இடத்துலேருந்து எங்கே ஃப்ளாஷ் ஆகுதுன்னு பார்ப்போம். அந்த இடத்துல நான் என்ன பண்ணிடுவேன்னாக்க, அந்த கோவிலுக்கு கோவில் என்பது நன்றி சொல்லுவதற்காக இளைப்பாறுவதற்கான ஒரு இடமா, போய் வரம் கேட்குற இடம் இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளை படைச்சி இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்துக்குள்ளே எனக்கு இந்த ஆன்மாவை இப்படியெல்லாம் பண்ணியேன்னு சந்தோஷம் அடையிறதுக்கு தான் கோவிலுக்கு போகணும். சந்தோஷத்தில் இல்லையே எனக்கு சந்தோஷம் கொடுன்னா அதுவாக கொடுக்கு, இந்த பிரபஞ்சத்தில் தான் எல்லாம் கொட்டி கிடைக்கிறது.
அது பாதி மக்களுக்கு புரிய மாட்டேங்குது சார்.
புரிய மாட்டேங்குது. அவங்க என்னென்னா, அங்கே நீ போகும்போது அந்த சந்தோஷம், இப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளே நான் என்னை படைச்சியே இறைவா உனக்கு நான் நன்றி சொல்கிறேன்னும் போது அந்த இடத்துல யார் யார் இருக்கான்னா நம்ம முன்னோர்கள் இருக்காங்க, நம்ம வழிகாட்டுறாங்க. நம்ம குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வன்றோம் அதை. இவங்க 9ஆம் இடம் குலதெய்வம், நம்ம முன்னோர்கள்லாம் சேர்ந்து ஒருத்தர் வழிகாட்டியிருப்பாங்க, அது பாரம்பரியமாக வரும். இந்த இஷ்ட தெய்வம்னும் போது அந்த பாரம்பரியத்தில் போகும்போது அண்ணன் தம்பிங்கள் சில நேரத்தில் ஒத்து வருவாங்க, சில பேர் ஒத்து வர மாட்டாங்க. இருந்தாலும் அதில் ஒரு திருப்தி இல்லைன்னொன்னே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்திக்காக ஒரு குலதெய்வத்தை இது பண்ணியிருப்பாங்க. அது கோச்சார பலன் சொல்லுவோம். அப்போது நடைமுறை பலன் அந்த அப்போ வந்து நான் ஓடுதளத்துலேருந்து என்ன பண்ணுறேன்னா இந்த ஃபோக்கஸ் எங்கே மாறுதுன்னு பார்ப்பேன். போக்கும்போது அவங்க இயற்கையாகவே யாருக்கும் யாரும் சொல்கிறதுக்கு நிலையே இல்லைம்மா, புரிய வைத்தல் தான் இந்த இடத்துல. இந்த பிரச்சனை எனக்கு ஏன் வருது, அந்த பிரச்சனையை நான் எப்படி செய்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்மள்கிட்ட ஜோதிடர்கிட்டே வருவாங்க. அப்போ வரும்போது அவங்கள அந்த ஒரு ஆறுதலாக பேசி வழி அனுப்புறதில்லை, அவங்க தேர்வு பண்ணி தேர வச்சு அவங்களுக்கு வழி அனுப்புறது. அப்போ பார்த்திங்கன்னா மிக அருமையாக இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் வாங்கலாம் சொல்ல மாட்டேன், இது உனக்கு வழிகாட்டும். நான் கொடுக்குற அந்த சார்ட்டை மாத்திரம் நீங்கள் காலாமல் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 மாதம் கவர் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ரோக்ராம் உங்களுக்கு டைமே இல்லை, நீங்கள் வெளியில் சுற்றுறதுக்கோ வெளியே இதுக்கோ டைம் கிடையாது. இதன்படியே நீங்கள் நடந்து போயிட்டே இருங்க, அந்த வேவ்ஸ் உங்களை வழிகாட்டிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா வழிகாட்டும்.
அதுவே உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டுமா என்ற ஒரு நல்ல ஒரு தன்மை அவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது ஃபஸ்ட்டு யோசித்து யோசித்து அப்புறமேல அதில் நிறைவு காண்றாங்கம்மா.
கண்டிப்பா சார். ஓடுதளம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயம் மூலமா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது சார். இந்த பதிவு முழுக்க வந்து மக்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துருக்கோம். நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலா இருக்கும். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம் ஐயா. நன்றி.